அந்த C1 to C7 கழுத்தில் எங்கே வலி இருந்தாலும் சரியாயிடும். சர்விக்கலுக்கு முக்கியமான பாயிண்ட்ஸ். அப்போது மகராசனம் 1ல் 45 டிகிரி கை அப்படி நம்ம இப்படி தள்ளிட்டோம்னா எதை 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 நீங்கள் சீட் பண்ணுறீங்க? வெளி மணிபந்த வர்மத்தை தரையில் அழுத்திடுறீங்க. வெளி மணிபந்த வர்மத்தை அழுத்திட்டீங்கன்னா அது எதனுடைய தொடர்புடையது? C1லேருந்து C7ஓடு. சரி, அப்போ வெளி மணிபந்த வர்மத்தை மட்டும்தான் ஆக்டிவேட் பண்ணுறோம். இதை ஆக்டிவேட் பண்ணோம்ல நம்ம, இதை எங்கே ஆக்டிவேட் பண்ணுறோம்? மகராசனம் 2ல் என்ன பண்ணுறோம்? ஒரு கை உள் மணிபந்த வர்மம் இருக்கும்போது ஒரு கை வெளி மணிபந்த வர்மம். இந்த கை இப்படி திருப்பும் போது இந்த கை இப்படி திருப்புறோம். கையை திருப்புறோமா மகராசனத்தில்? எதுக்கு திருப்புறோம்? இந்த மணிபந்த ரெண்டு மணிபந்த வர்மத்தையும் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு தான் கையை திருப்புறோம் நம்ம. புரியுதுங்களா? அப்போ மகராசனம் 1ல் வந்து வெளிப்புற மணிபந்த வர்மத்தை மட்டும்தான் இயக்குறோம். மகராசனம் 2ல் உட்புறம் வெளிப்புறம் ரெண்டுத்தையும் இயக்கிறோம். அதனால் அது இடத்த விட்டு அசையக்கூடாது. ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை விட முக்கியம் இங்கே பாருங்க. இப்போ நிலை 1 செய்கிறோம். இப்போ இந்த நிலை 1 செய்யும்பொழுது நம்ம என்ன பண்ணுறோம்? அங்கே பாருங்கள், எந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கு பாருங்க. கவனம் எங்கே இருக்கணும்? கீழே எழுதி கொடுத்துருக்கோம் பாருங்க. என்ன கொடுத்துருக்கோம்? சர்விக்கல் அப்பர் போர்ஷன், இங்கே தான் கவனம் இருக்கணும். நிலை 1, ரெண்டு காலை நீட்டிக்கிட்டு ரெண்டு காலையும் என்ன பண்ணுறோம்? மகராசன பயிற்சி பண்ணும்போது ரெண்டு காலம் எப்படி இருக்கணும்னு சொல்கிறோம்? ரெண்டு காலம் ஏன் சேர்ந்த நிலைன்னு சொல்கிறோம்? ரெண்டு காலையும் ஒன்று சேர்த்தா உள்பக்கம் எந்த பகுதி? இது எந்த பகுதி? முதுகு தண்டுவடம் தானே சொல்கிறோம் நம்ம. இதானே முதுகு தண்டுவடம். அப்போ முதுகு தண்டுவடம் பகுதி நல்லா ரெண்டு காலையும் சேர்த்து அழுத்திக்கிறீங்க. அழுத்தினாலே ஸ்பைனல் கார்டு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். உடம்புலேருந்து 45 டிகிரி சின்முத்திரை வச்சுட்டிங்கன்னா மைண்டு கான்சன்ட்ரேஷன் வந்துடும். கண்கள் ஏற்கனவே மூடிட்டீங்க, ஆல்ஃபா நிலைக்கு போயிடுவீங்க, அவ்வளோதான். வெளிமணிபந்த வர்மத்தை ஆக்டிவேட் பண்ணிட்டீங்க, அவ்வளோதான். இப்போது தலை ரைட்டில் போகும்போது உடம்பு லெஃப்டில் போகும், உடம்பு லெஃப்டில் போகும்போது தலை ரைட்டில் போகும்போது கவனம் முழுக்க எங்கே இருக்கணும்? நிலை 1ல் C1 C2 C3 அதை மட்டும்தான் ஆக்டிவேட் பண்ணுறோம். வேறு எதுவுமே வேலை செய்யாது. ஞாபகம் வச்சுங்க, கவனம் அங்கத்தான் இருக்கணும். நிலை 2, ரெண்டு காலம் மடிச்சுக்கிறோமா? இப்போ ரெண்டு காலம் மடிச்சுக்கிட்டு ரைட்டு லெஃப்ட் திரும்பும்போது பாருங்கள், சர்விக்கல் லோயர் போர்ஷன் கவனம் அங்கே வந்துடணும். C4 C5 C6 and C7 கழுத்தின் கீழ்ப்பகுதி நிலை 2ல் கவனம் இருக்கணும். நீங்கள் கரெக்டாக அந்த பயிற்சி பண்ணி பாருங்கள். கரெக்டாக அந்தந்த இடம் மட்டும் ஆக்டிவேட் ஆகிறது நீங்கள் நல்லா உணரலாம். மகரிஷியினுடைய ஒரு வீடியோ கூட யூடியூப்பில் இருக்கு, போய் பாருங்கள்.